அதாவது பாத்தீங்கன்னா நண்பர்களே, பூரா நாடகம் வர்றாங்க நண்பர்களே, வேற எதுவும் இல்லை, அத்தனையும் நடிப்பு. ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டா அனுதாபத்துல அத்தனை ஓட்டையும் அள்ளிடலாம் அப்படின்னு எவனோ ஒருத்தன் அவருக்கு ஆலோசனை சொல்லிவிட்டான். அதையும் நம்பி அவர் போய் படுத்து கிடக்கிறார். இதுல அந்த படுத்து கிடக்கிற போட்டோவை போட்டோம்னா நம்ம பயலுகெல்லாம் பரிதாபப்பட்டு மொத்தமா மனசும் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவரையே நம்ப வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கல. எங்களுக்கு தெரியாது நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்கன்ட்டு. திமுகல உள்ள தள்ளு முள்ளு, அதனால திமுக பண்ற ஒரு தில்லு முள்ளுதான் இந்த ஆஸ்பத்திரி நாடகம் அப்படின்னு சில ஆன்டிபாடிகள் இந்த புல்லா சாப்பிட்டு புலனாய்வு பண்ணுவாங்க இல்ல, நம்ம வகையறாக்கள் தான், அவங்க எல்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்ச ஒரு அரிய கண்டுபிடிப்பு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? ஐயா எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கெல்லாம் பயந்துகிட்டு தான் ஐயா ஸ்டாலின் ஆஸ்பத்திரியிலே போய் படுத்து கிடக்குறாரு. அவரை சமாளிக்க முடியல. ஆனா எனக்கு ஒரே ஒண்ணுதான், நம்ம கிட்ட ஓப்பனாவே இப்படி பேசுறாங்களே, ஐயா கிட்ட கதவை மூடிட்டு காதுக்குள்ள என்னென்னலாம் ஓதி இருப்பாங்க பழனிசாமி ஐயா கிட்ட. அவரும் பாவம் இதையெல்லாம் நம்பி பணத்தை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம என்னத்த பண்றது? இந்த ஆன்டிபாடிகள் சுட்ட ஆப்பத்தை தான் நம்ம இப்ப பிரிச்சு மேய போறோம். போவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. இவங்க கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதையெல்லாம் கோர்வையா சொல்றேன், ஆனா சிரிக்காம கேட்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க இது ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கப்பா. கண்டுபிடிப்பு நம்பர் ஒன், வீட்டுக்காரரு ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு, புத்தக வெளியீட்டு விழா ரொம்ப முக்கியமோ அப்படின்னு துர்கா ஸ்டாலின் அம்மாவை பார்த்து கேட்கிறாங்க. இதுதான் அவங்க கண்டுபிடிச்ச முதல் கண்டுபிடிப்பு. இதுல இருந்து தெரியல அங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்ட்டு. சார் அவங்க தான் சார் கேட்கிறாங்க. அங்க அப்படி ஒருவேளை சீரியஸா இருந்தா இங்க இந்த அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு ஜாலியா இருப்பாங்களா? அதுவும் முன்னாடி புள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு குதூகலமா இருக்கிறாங்கப்பா. யாருக்கும் சிஎம் மேல அக்கறையே இல்லை. அதாவது என்னமோ இவர் கட்டுன பொண்டாட்டி மாதிரி இந்த பேசுறாங்க இல்ல, அவங்க என்னமோ இவங்க பொண்டாட்டி மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள ஜேம்ஸ் பாண்ட் not not seven நினைப்பு. ஆனா இவங்க சிரிக்கும் போலீஸ் இந்த சீனா தானா ஜீரோ ஜீரோ செவன் இருக்குல்ல, அவங்க ரேஞ்சு அவ்வளவுதான். அவங்களால இதைத்தான் என்னென்ன உட்கார்ந்துக்கிட்டு யோசிப்பாங்க போல. சா இன்னைக்கு நம்ம இதை வச்சு என்ன கதை எழுதலாம், எல்லாத்தையும் அழகா எழுதிட்டு இருக்காங்கப்பா. இதுல உண்மையில கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏதோ டெஸ்லாவோட சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸர் மாதிரி கையில ஒரு ஐபேடை வச்சுக்குவாங்க. அதை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள உலக அரசியலேருந்து உள்ளூர் அரசியல் வரைக்கும் அதற்குள்ள வந்து வச்சிருப்பாங்கன்னு வைங்கள. ஆன்லைன்ல புட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஐபேடாடா தெரியலையே. இப்ப ஒருவேளை துர்கா ஸ்டாலின் அம்மாவோ இல்லை உதயநிதி அண்ணனோ இல்லை வேற கட்சிக்காரர்களோ யாரோ ஒருத்தவங்க, ஐயா ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லை, அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமா இருக்கு, அப்படி யாராச்சும் சொன்னாங்களாடா? இல்லப்பா எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, அவர் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்காரு, டாக்டர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, முயற்சி செய்யறாங்க, என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து வந்து புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிட்டு அதை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க பேசுறது உண்மையிலே நியாயம். அங்க பாருங்க, அங்க அவர் இருக்காரு, கொஞ்சம் கூட கவலைப்படாம இங்க வந்து அவங்க மாட்டுக்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு அவங்க புக்கு இந்த லட்சணத்துல அவரே அங்கே கிடக்குறாரு, இதுல அவரும் நானும் புக்கு வேற அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னா அது நியாயம். யாராச்சும் ஒருத்தர் சொன்னாங்களாடா? எல்லாரும் என்ன சொன்னாங்க? அவரும் நல்லா இருக்காரு. இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க சந்த எதை பத்தியும் கவலைப்படல. ஏன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு என்ன வரப்போகுது ரிசல்ட்டுன்ட்டு. யோசிச்சு பாருங்களேன். இப்ப ஐயா பழனிசாமி தான் டெய்லி கா கால் வலிக்க, உண்மையில அவர் நினைச்சாலும் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. கால் வலி, கால் கடுக்க கடுக்க நின்று தொண்டை வலிக்க வலிக்க கத்தி அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த முயற்சியை நாங்க பாராட்டுறோம் ஐயாவை வந்து. ஏன்னா ஐயாவுமே வந்து பூரண குணமடைந்து வீட்டுக்கு திருமணம் வந்துருவாருன்னு சொல்லிட்டாங்கப்பா. அதுல வேற பூரண குணமடைந்து வீட்டுக்கு வரணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்ல மனசு ஐயா பழனிசாமிக்கு, அதுல எல்லாம் எந்த குறையும் யாரும் சொல்ல போறது இல்லை. ஆனா என்ன நினைக்கிறாங்க, உட்கார்ந்து அவர் ஆஸ்பத்திரியில படுக்க போட்டு இங்க ஓட்டுக்காக இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலைய அந்த வேலையை பண்றதா இருந்தா கண்ணீரும் கம்பளையுமா துர்கா ஸ்டாலின் நம்ம மேடையில பேசியிருக்க மாட்டாங்க. உதயநிதி என்ன கட்சி எடுத்துட்டு குனிஞ்ச மேனிக்கே இருந்திருக்க மாட்டாப்புல. இல்ல இப்ப இவங்க சொல்ற மேனிக்கே அவங்க வந்து ஒரு டிராமாவை ஆர்கெஸ்ட்ரா பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, அதை ப்ராப்பரா பண்ண தெரியாத அளவுக்கு அப்ப உட்கார்ந்து இருப்பாங்க. இப்ப என்னன்னா இவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்குது, அவங்களுக்கு உறுத்துது. இங்க பாரு, நாம இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்கோம், என்னென்ன கதையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கோம், எதையுமே கண்டுக்காம அவங்க மாட்டுக்கு ஜாலியா இருக்கிறாங்க. அது எப்படி அவங்க ஜாலியா இருக்கலாம்? இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது என்னென்ன பேசணுமோ பேசுறாங்கப்பா. அது மட்டும் இல்லாம அந்த இதை விவரிக்கிறாப்புல. முதல்ல யாருக்கு சொல்லணும், யாருக்கு உனக்கு சொல்லணுமா, யாருக்கு சொன்னா உனக்கு என்ன?
அவங்க இப்போ அவர் ஏன் உடனே ஆஸ்பத்திரிக்கு போகல? அதான் தலை சுத்துதுன்றாங்க, பட்டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே, வேலையெல்லாம் பார்த்துட்டு சாவகாசமா போறாரு. வயிற்று வலி உனக்கு வந்துச்சுன்னா உடனே போய் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணும்பியா? இல்லை தண்டு வடத்துல வலிக்குதுன்னா உடனே போய் ஸ்பைனல் கார்டை போட்டு அறுத்து போட சொல்லுவியா? இல்லை தலை வலிக்குதுன்னா பிரெயின் ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவியா? அவரால் தாக்கு புழுக்க முடியுதான்னு முதல்ல பார்ப்பாங்க. இப்போ ஒரு மனுஷனுக்கு அசௌகரியம் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் நம்ம ஒன்றும் இல்லை, நாற்பது ஐம்பது வயசுக்கு இப்போல்லாம் என்னென்ன வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. பேசுகிறாரு, நடக்கிறாரு, ஜிம்முக்கு போகிறாரு, டெய்லி வாக்கிங் போகிறாரு. அந்த மனுஷனுக்கு இடையில வயசாயிடுச்சுனாலே வரக்கூடிய சில விஷயங்கள் யாராலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி வந்திருக்கு. அவர் ஏதோ தடுமாறி கீழே விழுந்த மாதிரியும், மயக்கம் போட்டு கீழே விழுந்த மாதிரியும், ஆஸ்பத்திரிக்கு அள்ளிட்டு போன மாதிரியும், அவருக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவருக்கு தெரியுது. அந்த பிரச்சனை தீரத்துக்காக அவர் போயிட்டு ஆஸ்பத்திரியில ஒரு ரெண்டு நாள் சாதாரணமா போனாலே ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, சும்மா சாதாரணமா. அவரும் இன்னும் கொஞ்சம் சரி பரவாயில்லைங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க. ஐயா எலெக்ஷனுக்கு இது ஒரு வேளை எலெக்ஷனுக்காக பண்ணியிருந்தா அதை பண்றதுக்கு இன்னும் நாள் இருக்கு. அதை இப்ப ஒன்னாந்து பண்ண அதை இப்ப வச்சிருக்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் அப்ப சொல்லுவாங்கன்னு நினைச்சு பாக்குறீங்களா? இல்ல இதுக்கு ட்ரையல் ரன் பாக்குறாங்களா? இப்ப யாருமே கண்டுக்க மாட்டாங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஒருவேளை அப்படி விடுற மாதிரி இருந்தா ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருந்துக்கலாம். கிரியேட் பண்றதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இல்ல ஆஸ்பத்திரி போனாரு, திரும்பி அப்படியே வர்றாரு. அப்படியே வராம அங்கிட்டு போறதுக்கு அவர் என்ன அம்மாவா? கேட்போமா மாட்டோமா? அப்போலோல என்ன நினைச்சு எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் வாயை திறக்கிறானா? இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தன் வாயை யாரையாச்சும் போய் பார்க்க முடிஞ்ச டே ஒரு ஆக்டிவ் சிஎம் சர்ப்ரைஸா கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் அரெஸ்ட், நம்ம ஹவுஸ் அரெஸ்ட் தானே கேள்விப்பட்டிருக்கோம், ஹாஸ்பிட்டல் அரெஸ்ட் உள்ள போனாலும் அதுக்கப்புறம் வெளியில பாடியா தான் வந்தார். அதை பேசுறதுக்கு யாருக்காச்சும் ஒரு நாள் தைரியம் இருக்கா? இது வரைக்கும் அது என்கொயரியிலேயே நிக்குது. எவனும் என்ன நடந்துச்சுன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்ட்டான். இங்க உள்ளுக்குள்ள கேமரா இருக்குப்பா, அது வேற ரொம்ப முக்கியமான விஷயம். உள்ள கேமரா இருக்கு, எல்லாம் வந்து பாக்குறாங்க. கோப்புகளை கையெழுத்து போறாரு. ஏன் கோப்புகளை கையெழுத்து போறவரு அவர் வீட்டுக்கு வந்து போட வேண்டியதானே, இல்லை கோட்டைக்கு வந்து போட வேண்டியதானே? ஏன் ஆஸ்பத்திரியில உட்கார்ந்தா எங்கே உட்கார்ந்து போட்டாலும் அவர் தாண்டா சிஎம். அவர் எங்கே உட்கார்ந்து போட்டா உங்களுக்கு என்னடா? இல்ல அதுதான் சார் அவங்களுக்கு தாங்க முடியல. அவரு ஆக்டிவா இருக்குது, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, அவர் ரொம்ப அவர் அவருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. உள்ளுக்குள்ள வருவோமா மாட்டோமா? இவங்க எவ்வளவு அதாவது இருநூறுக்கு இரநூறுன்ற முழக்கம் குறைஞ்சிருச்சுன்றாங்க. எடுத்துட்டா எடுத்துட்டா, ஒரு வேளை எடுத்துட்டா, எடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லலை, எடுத்துட்டா நான் இனிமே இந்த தொழில் பார்க்கல, ஏற்கனவே இந்த தொழில் பார்க்கலன்னு சொல்லிட்டு போனவங்க தானே நீங்க எல்லாம். அப்புறம் எதுக்கு மறுபடியும் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு பீச்சிக்கிட்டு இருக்கீங்க? கேட்பா இல்லை இல்லைப்பா, இதை சம் எவ்வளோ சார் வைக்கலாம் குற்றச்சாட்டுகள். அதை ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவர் இருக்கிறது வந்து அவர் தூக்கணும், எல்லாம் சரி. ஆனால் கொஞ்ச நாள் லாஜிக்காக பேசணும். இப்போ இதில் வேற இந்த அதிகாரிகளை வேற இழுத்து விட்டுறாங்க அடிக்கடி. ரொம்ப நாளாக பார்த்துருக்கேன், இந்த அதிகாரிகள் தான் பண்ணுறாங்க, இந்த அதிகாரிகள் தான் பண்ணுறாங்க. அதிகாரிகள் எல்லாம் பண்ணாலும் சுற்றி இருக்க அத்தனை பேரும் சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு வேளை அவங்க பவர் கை மீறி போயிடுச்சுன்னா அது நல்லா தெரிஞ்சுங்க. என்னைக்குமே ஒரு அரசியல்வாதி, அதுவும் ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் இவங்கெல்லாம் இருக்கிறப்ப அந்த அதிகாரம் அவங்கள மீறி அத்து மீறி செயல்பட விடாத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க எப்பயுமே. அது அது தலைவராக இருக்காரு பத்தியா ஐயா ஸ்டாலின், அவருக்குமே நல்லா தெரியும் இது கைமீறி போச்சுன்னா அப்புறம் அவங்க கைக்குள்ள நம்ம இருக்கிற மாதிரி ஆயிரும், நம்ம கைக்குள்ள அவங்க இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் இவங்க பேசுறாங்க, ஸ்டோரிக்காக பேசி திரியிறாங்கன்னு வைங்கள. இப்ப எப்படி தமிழ்நாட்டை யார் ஆட்சி பண்ணுவா? இவர் வந்து ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறாரு, இருபத்தோரு நாள் வந்து அமெரிக்காவுக்கு போனார், எப்படி பண்ணாங்க? அதிகாரிகள் தான். ஒருத்தர் இந்தியாவில இல்லையப்பா, என்ஆர்ஐ மாதிரியே சுத்தி திரியிறாப்ல, அவர் என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? அவர் பக்கம் திரும்பி இருக்கு. இங்க இதே வார்த்தைய பொம்மை பிரதமர் சொல்லுங்க பார்ப்போம், பொம்மை பிரதமர் சொல்லு முடிச்சுக்கலாம். லாய்க்கு இல்லாத பிரதமர், ஒரு டெலிபிராம்டர் கூட பார்த்து படிக்க தெரியாத பிரதமர், திடீர்னு நின்று போச்சுன்னா திணற பிரதமர், அப்படியே ஆண்டு லைவ்ல உலகமே பார்த்துட்டு இருக்கப்ப திரு திருன்னு முழிக்கிற பிரதமர் சொல்ல கேட்போம். இங்க மத நல்லிணக்கத்தை பேசுற ஒரு முதல்வர், மத வெறிய தூண்டுற ஒரு பிரதமர் சொல்லு சொல்லு. இல்ல அதையெல்லாம் பேசுங்க சார். சும்மா ஒரு அதாவது யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க, என்ன வேணாலும் நம்ம பேசிக்கலாம், நம்ம பேசுறது தான் நியாயம், நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு பல பேர் இருக்காங்க, கதை சொல்லிக்கிட்டே காலத்தை ஓட்டிடுவோம். நடக்குதா? பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரியே பேசுவாங்க. நீ பார்த்த மாதிரியே பேசலாம், ஆனா அதை பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரமுறை ஒண்ணு இருக்குமா இல்லையா சார்? அப்புறம் தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா அப்புறம் உள்ள இப்படிலாம் பேசினா உள்ளதான் வைப்பாங்க. வரணும் ஒண்ணும் கையில பவர் வச்சிருக்காங்க, உன்னைய பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. என்ன தூக்கதான்? உண்மையை சொன்னா எல்லாரும் பக்கம் நிற்பாங்க. இப்ப என்னன்னா அந்த மனமாற்றம், அதாவது எப்படி இப்படியே போயிடுச்சுன்னா எடப்பாடியார் வந்து கண்டிப்பா வந்து உள்ள வந்து உட்கார்ந்துருவாரு. எதுக்குள்ள உட்கார்ந்துருவாருன்னு தெரியல, திகாரா இல்ல பீகாரா, எதுக்குள்ள போய் உட்காருவாரு? இல்ல ஐயா பேசுற கே இல்ல அல்டிமேட்டா இன்னொன்னு சொல்றாங்க, ஐயா பேசுற அந்த கேட்கிற கேள்விக்கெல்லாம் பயந்து போய் தான் ஐயா ஸ்டாலின் போயிட்டு உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு.
அவர் பேசுற ஒவ்வொன்றுக்கும் கவுண்ட்ரு, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு அவர் ஒவ்வொரு படியா ஏற ஏற ஒவ்வொரு படியா இறங்குறான்ட்டு. இவர் ஏற நினைக்கிறப்ப வலிக்கிறார். இவர் வழுக்குன அந்த இதுவும் சேர்த்து தான் அவருக்கு போயிட்டு இருக்கு. இல்லாததெல்லாம் எடுத்து கொடுக்கறது நல்லதுதான். இப்போ பயங்கரமா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்க. பாப்ப எலெக்ஷன் நீ ஏன்டா குதிக்கிற? இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு சேர்ந்து ஒரு ஓட்டு நீ ஒரு ஆள் ஓட்டு போட்டா போதும், வேற யாரும் ஓட்டு போட வேண்டாமா? எதையாச்சும் ஒன்று பேசணும் இல்லை சார், சும்மா எதையாச்சும் கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியது. பரவாயில்ல, இருந்தாலும் அவங்களோட அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். அதாவது அவங்க கேட்ட கேள்வி, ஏன் துர்கா ஸ்டாலின் போனாங்க, இது முழுக்க நாடகம், ஸ்டாலினுக்கு ஒன்றும் கிடையாது, ஸ்டாலினுக்கு ஒன்றும் கிடையாது அவங்களே சொல்லிட்டாரு. உடம்பு ஒரு மனுஷனுக்கு அசௌகரியமாக இருக்கும் சார், சில நேரத்தில் சுகம் இல்லாமல் போகும். அதை எடுத்துக்கிட்டு எழுபத்தி நாலு வயசு யோசிச்சு பாரு, நீ நானெல்லாம் எழுபத்தி நாலு வயசு இருப்போமான்றதே தெரியாது. அறுபதுலேயே ஆடி போயிடும் அத்தனையும். இப்போ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அன்னைக்கு தண்ணி கேட்கறதுக்கு கூட நமக்கு வாய் வருதான்ன்றது தெரியல. அவங்கெல்லாம் எழுபத்தி நாலு வயசுல, நான் ஐயா மோடியும் சேர்த்தான் சொல்கிறேன். ஐயா மோடியும் போனாலும், ஐ மீன் ஐயா மோடி ஆஸ்பத்திரி போனாலும் அவரும் குணமாயி தான் வரணும். பர்சனலாக போயிட்டு அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரி, இரும்பு மனுஷங்களா என்ன எல்லாரும், இல்லை ரோபோவா? அவங்களும் மனுஷங்க தானே, ரத்தம் சதை எல்லாம் இருக்குன்னு தானே, அங்கங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரும் தானே. அதையெல்லாம் போய் பார்க்கறதுக்கு அதை போயிட்டு உட்காந்து அது அதை நம்மளோட அரசியல் ஆபத்துக்கு அதையும் சேர்த்தாப்புல கேவலமா இல்லை. ஆனால் இவங்க கிட்ட ஐயா பழனிசாமி கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். இல்லை உண்மையிலே எனக்கு அதுதான் ரொம்ப சங்கடமா இருக்கு. இவங்க கிட்ட நமக்கிட்டேயே இவ்வளோ பேச்சு பேசுறாங்களே, ஐயா கிட்ட எல்லாம் என்னென்ன சொல்லி கறப்பாங்க, நல்லா வச்சு வறுக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க போல, வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஐயா இவங்களை வேவு பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி ஐயா ஸ்டாலின் நல்லா தான் இருக்காரு. கூடிய சீக்கிரம் அவர் மறுபடியும் அவரை தன்னோட மக்கள் பணியில இணைச்சிப்பார். அவ்வளவுதான். நன்றி.